அனைவருக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆல் டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆன டீச்சர்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்கிறது அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போது நடைபெறும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கிறோம். காரணம், தேர்வு எழுதி முடித்து பதினாறு மாதங்களுக்கு மேலாகியுமே இன்னுமே போஸ்டிங் போடலை. என்ன காரணங்களுக்காக போஸ்டிங் டிலே ஆகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். B T B R T selected டீச்சர்ஸோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். ஒவ்வொரு நாட்களும் எவ்வளவு மன வலிகளோடு கடந்துட்டு வரோம் அப்படிங்கிறதும் என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். இதற்கெல்லாம் ஒரு உரிய தீர்வு எட்டப்பட்டு எல்லாருமே அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக விரைவில் பணியேற்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஏன்னா இதுக்கப்புறமும் வந்து வெயிட் பண்ண முடியாது. ஏற்கனவே ஒன்றரை வருடங்கள் வந்து வெயிட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதை சார்ந்து ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் இந்த வீடியோவில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது டூ பர்சன்டேஜ் கேஸ் வந்து எப்படியாவது முடியணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே மாத கணக்கில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேஸ் வந்து முடிஞ்சது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போயிருக்கோம். டிஎஸ்சிக்கு நம்ம கால் பண்ணி கேட்கக்குள்ள ரிவ்யூ போயிருக்கோம், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கொடுப்போம் மே என்று சொன்னாங்க. அதன் பிறகு கோர்ட் லீவில் இருக்குது, நீங்கள் கோர்ட் ரீஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்பர் ஆகி முடிஞ்சிட்டா உடனே வந்து நாங்கள் வந்து கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஜூன் எண்டுக்குள்ளார முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு கேஸ் எல்லாமே மெர்ஜ் ஆகி கொண்டு வந்தாங்க. முடியும் நம்ம எதிர்பார்த்தோம். அடுத்த ஹியரிங் வந்து மாற்றிட்டாங்க. ஜூலை ஒன்று, அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த விசாரணைக்காக நமக்கு வந்து தள்ளி வச்சுட்டாங்க. அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்விற்கான அறிவிப்பு வந்து கொடுத்தாச்சு. இப்போ இனிமேல் வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து முடிந்த பிறகு தான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வந்து செய்ய போகிறாங்க. இப்போ B T B R T selected teachers எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறது, நமக்கு கவுன்சிலிங்க்கான ஷெட்யூல் வந்து எங்களுக்கு இன்னும் வெளியிடலை. வெளியிட்டால் மட்டும்தான் அது வந்து முப்பது நாளில் முடியுதா இல்லை நாற்பத்தஞ்சு நாளில் முடியுதா அப்படிங்கிறது கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து விட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். ஜூலையில் எந்த டேட் வரைக்கும் கவுன்சிலிங் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கவுன்சிலிங்லாம் முடிந்த பிறகு தான் அப்பாயின்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்களை எதையுமே நம்பாதீங்க. நம்ம எதிர்பார்க்கிறது அட்லீஸ்ட் அந்த கவுன்சிலிங் முடியறதுக்குள்ளேயாவது இந்த கேஸ் முடிஞ்சிட்டா போதும். அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி கேஸ் வருது, அன்னைக்கே கேஸ் முடிஞ்சிட்டா மகிழ்ச்சி தான். ஏன்னா அதற்குள்ளார எல்லாமே ரெடி பண்ணி ஆல்ரெடி ரெடியாக தான் வச்சுருக்காங்க. கேஸ் முடிச்சிட்டாலே இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து முடிந்த உடனேயே நமக்கு காலதாமதப்படுத்தாமல் அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து வச்சுருவாங்க. அதனால் இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து விட்டதுக்கப்புறம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. அது வரைக்கும் கொஞ்சம் எல்லாருமே அமைதியாக இருங்க. வாட்ஸ்அப்பில் தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்தி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் டிஎஸ்சியில் தான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கெல்லாம் அந்த மாதிரியான தகவல்கள்லாம் யாருமே கொடுக்கறதில்ல. இப்போ எல்லாம் டெய்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருதுங்கல்ல, இவங்க சொன்னாங்க இப்போ தான் இருக்க போகுது, அவங்க சொன்னாங்க, அதுக்கு ஒரு ரீசன்லாம் சொல்கிறீங்களா, அப்படிலாம் எங்கே எந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸ்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஹெட் மாஸ்டரும் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸும் யாரும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதனால தேவையற்ற வதந்திகள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கக்குள்ள மிகுந்த மன உளைச்சலுக்கு எனக்கே அப்படி இருக்கக்குள்ள தேர்வாகி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எப்படி இருக்கும். அதனால் இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையுமே அறவு நீங்கள் சுத்தமாக வந்து தவிர்த்துடுங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து முடி முடிந்த உடனே கண்டிப்பாக காலதாமதப்படுத்தாமல் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதற்கிடையில் வந்து நமக்கு வந்து இந்த கேஸ் முடிச்சிட்டா போதும். இவ்வளவு தான் வந்து பிடிபிஆர்டியில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். கண்டிப்பாக அதற்குள்ளாக அவங்க வந்து கேஸை வந்து முடிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்குது, எனக்குமே இருக்குது. அதே போல் இந்த கேலண்டர் வெளியிடும்போது, ஸ்கூல் கேலண்டர் வெளியிடும்போது ஜூலையில் வந்து ஐந்து நாட்கள் நேரடி பயிற்சி வந்து கொடுத்திருந்தாங்க புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு. அதுவுமே மகிழ்ச்சியாக தான் இருந்தது. அப்போ எப்படியாவது இவங்க வந்து ஆர்டர் கொடுத்துற கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து வந்தது. பார்க்கலாம், கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த டேட் வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கிடையில் தேவையற்ற வதந்திகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் எந்த ரீசனுமே கிடையாது. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஇஇ தொடக்க கல்வித்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் இப்போ வந்து ஏடிடபிள்யூக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து எல்லாருமே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட்டுமே இப்போ டிடபிள்யூடியாக இருக்கட்டும், எம்பிசி டிஎன்சிக்கெலாம் கூப்பிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் முடிந்த உடனே அவங்களுக்கு வந்து ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. ஏற்கனவே ஏடிடபிள்யூக்கு வந்து முடிஞ்சதால் அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ டிஇஏ பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து ஷெட்யூல் விட்டதுக்கு அப்புறம் தான் எந்த டேட்டில் முடியுதுங்கிறது தெரியும். முடிந்த உடனேயே காலதாமதப்படுத்தாமல் விரைந்து கண்டிப்பாக உங்களுக்குமே ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. அதனால் நீங்களும் அது வரைக்குமே தேவையற்ற இந்த வாட்ஸ்அப்பில் வந்து வரக்கூடிய தகவல்களை எதுவுமே நம்பாதீங்க. உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. வேறு எதுவும் அடிஷ்னல் டாக்குமெண்ட்லாம் நமக்கு எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் சிவி எப்போ என்னென்ன எடுத்துகிட்டு போனீங்களோ அந்த டாக்குமெண்ட் மட்டுமே போதும். இந்த பிவிசி சர்டிஃபிகேட், அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே சார்ந்த துறையிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஜாப்பில் ஜாயின் பண்ண பிறகு கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நமக்கு இன்டிமேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அப்ளை பண்ணிடுறோம். வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தாலே ஒன்று அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால் நீங்கள் இப்போதைக்கெல்லாம் எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சார்ந்த துறையிலிருந்து உங்களுக்கு தகவல் கொடுத்ததுக்கு அப்புறம் மற்ற சர்டிஃபிகேட் எல்லாம் தேவைப்படக்கூடிய சான்றிதழ்களை வாங்கிக்கலாம். அதனால் இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் விட்டால் தான் லாஸ்ட் டேட் வந்து எந்த டேட் வரைக்கும் கவுன்சிலிங் நடை நடைபெறுது அப்படிங்கிறது தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாருமே உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தேவையற்ற வதந்திகளை வந்து தயவுசெய்து யாருமே நம்பாதீங்க. அதே போல் யூடியூப்லேயுமே நிறைய பேர் பதிவிடுறாங்க. ஆனால் இது அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை தான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு விரைவில் நல்லதொரு தீர்வு வந்து நிச்சயமாக எட்டப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அனைவருக்கும் மிக்க நன்றி.